என் செல்ல குழந்தையே, இன்று அம்மா உனக்கு ஒரு முக்கியமான பதிவினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். தலைப்பை கண்டவுடன் என் பிள்ளை நினைக்கலாம், அம்மா நம்மை பயமுறுத்துகிறாள் என்று. நான் பயமுறுத்தவில்லை. உன் வாழ்க்கையில் என்ன இருக்கின்றதோ அதை சொல்ல வந்திருக்கின்றேன். எதுவாக இருந்தாலுமே அதை தெரிந்து கொண்டு நீ முன்னெச்சரிக்கையாக இருந்து விட்டாய் என்றால் நீ உன்னை காத்து கொள்வாய். இல்லை, அம்மா சொன்னால் நமக்கென்ன, நாம் நம் வேலையை பார்ப்போம் என்று இருந்து கொண்டிருப்பாயானால் பிரச்சனைகள் தொடர்ந்து வரும் பொழுது நீதான் வருந்திக் கொண்டிருப்பாய். என் பிள்ளையே, உனக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் நீ வேதனையில் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் இப்பொழுது எல்லாம் உன்னை வேறு விதமாக சிந்திக்க வைத்து விட்டது. நமக்கு யாரேனும் ஏதேனும் விஷயங்களை செய்திருப்பார்களோ, பில்லி ஏவல் சூனியத்தை நமக்கு வைத்திருப்பார்களோ, நம் இல்லத்திற்கு இந்த சூனியக்காரி போன்றிருப்பவர்கள் எல்லாம் அடிக்கடி வருகின்றார்களே, நமக்கு ஏதோ தவறு நடந்து விட்டதோ, செய்வினைகளை அனுப்பி இருக்கின்றார்களோ என்றெல்லாம் சந்தேகிக்கின்றாய். என் பிள்ளையே, காரணமில்லாமல் எல்லா விஷயங்களுக்கும் இது போன்று பெரிய பெரிய காரியங்களை எல்லாம் நினைக்க கூடாது. சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் அதற்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு காரணம் இருக்க வேண்டும். அந்த காரணத்தோடு அது நடந்து விட்டது என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் செய்வினைகள் இருக்கிறது என்று அர்த்தமாகும். நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் உன் இல்லத்தில் சில நாட்களாகவே நடந்து கொண்டிருக்கிறது என்றால் நீ அதை வைத்து புரிந்து கொள்ளலாம், உண்மையாகவே நமக்கு யாரோ ஏதோ செய்வினைகளை வைத்திருக்கிறார்கள் என்று. இல்லை என்றால் நீ பயத்தினால்தான் அப்படி நினைக்கின்றாய் என்பது போல ஆகிவிடும். என் குழந்தையே, சில விஷயங்கள் சில நாட்களாகவே உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொடுக்கின்றது. உன்னுடைய மனதிற்குள் நீங்காத குழப்பத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் முதன்மையாக அம்மா ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். செய்வினைகள் என்பது அவ்வளவு எளிதில் யாராலும் யாருக்கும் செய்துவிட முடியாது. இப்பொழுது இந்த மனிதர்கள் இதையெல்லாம் பெரிதாக பணம் கொடுத்தெல்லாம் செய்ய விரும்புவது கிடையாது. மாறாக ஒருவரின் மனதை மாற்றுகின்றார்கள். ஒருவருக்கு அவர்கள் இது போன்றுதான் செய்வினைகளை செய்ய நினைக்கின்றார்கள். ஒருவர் மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை பேசி பேசியே வெளியில் அனுப்பிவிட்டு கெட்ட எண்ணங்களை அங்கே நிரப்பி வைத்து விடுகின்றார்கள். இப்பொழுதெல்லாம் இவர்களுக்கு இதுதான் மிகப்பெரிய வேலையாக மாறிவிட்டது. இப்படியெல்லாம் இவர்கள் செய்கின்ற இந்த நேரத்தில்தான் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களும் நடந்தேறி இருக்கின்றது.
உனக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுதெல்லாம் வேதனைப்படுகின்ற நீ ஒரு சில சந்தோஷங்கள் வந்ததையும் நீ மறக்கக்கூடாது. இந்த வாழ்க்கையில் இந்த சந்தோஷங்கள் எல்லாம் உனக்கு முழுமையான மன நிறைவை கொடுத்ததையும் நீ மறக்கக்கூடாது. எப்பொழுது எல்லாம் உனக்கு கஷ்டங்கள் இருந்ததோ, எப்பொழுது எல்லாம் உனக்கு வேதனைகள் இருந்ததோ, அப்பொழுது எல்லாம் என் பிள்ளை நீ மனதளவில் உடைந்து செய்வினைகள் இருப்பதாக எண்ணி வேதனை கொண்டாய். ஆனால் அந்த நேரத்தில் உண்மையில் உனக்கு செய்வினைகள் இருந்ததா இல்லையா என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம்தான் இப்பொழுது வந்திருக்கின்றது. வாழ்க்கை எதை கொடுத்தது எதை எடுத்தது என்பதனை தெரிந்து கொண்டால் நடந்தது என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அம்மா சொல்கின்ற விஷயத்தை சரியாக கவனித்து பார். இப்படியெல்லாம் உன் இல்லத்தில் நடந்திருக்கின்றதா? அப்படி நடந்தால் அங்கே செய்வினைகள் இருந்ததை நீ உறுதி செய்து கொள்ளலாம். என் பிள்ளையே, முதலாவது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நன்றாக நல்லபடியாக நீ வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது, அடுத்தது ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது சட்டென்று உன்னுடைய உடலுக்கு சோம்பலாகிவிடும். உடனடியாக படுத்து உறங்க வேண்டும் என்பது போல இருக்கும். பல மணி நேரம் படுத்து நல்லபடியாக உறங்கி எழுந்தாலுமே உறங்கவே இல்லாதது போன்ற ஒரு உணர்வை உனக்கு கொடுக்கும். நாம் இன்னமும் ஓய்வெடுக்க வேண்டும், இன்னமும் பல மணி நேரம் உறங்க வேண்டும், நாம் படுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் ஏற்படும். எந்த ஒரு ஓய்வுகள் உனக்கு முழுமையான நிறைவை கொடுக்காது. எவ்வளவு தூங்கி எழுந்தாலும் அது உன் மனதிற்குள் நிம்மதியை கொடுக்காது. இப்படி எந்த நேரத்திலுமே நீ உனக்கான உறக்கத்தை மட்டுமே தேடிக்கொண்டிருப்பாய். உன்னை சோம்பேறியாக்கிவிடும். அப்படி நடந்து விட்டது என்றால் அந்த நேரத்தில்தான் உனக்கு சந்தேகம் வர வேண்டும், உண்மையாகவே நமக்கு யாரும் எதையும் செய்திருக்கிறார்களோ என்று. என் பிள்ளையே, செய்வினைகள் அவ்வளவு சுலபமாக உன்னை நெருங்கி விடாது. உனக்கு அந்த செய்வினைகள் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்துவிட முடியாது. ஆனால் அதையும் தாண்டி உன்னை ஒரு செய்வினை நெருங்குகிறது என்றால் என் பிள்ளையே, உன்னுடைய எண்ணங்கள் எதிர்மறையாக இருந்திருக்க வேண்டும். நீ எப்பொழுதும் சந்தேகப்பட்டு கொண்டோ நமக்கு நடந்துவிடும் என்று எண்ணி பயந்து கொண்டோ இருந்தாயானால் அவை எல்லாம் எளிதாக உன்னை வந்து நெருங்கிவிடும். அப்படித்தான் இது நடந்திருக்குமே தவிர வேறு எந்த ஒரு காரணத்தாலும் இது போன்று நடப்பது இல்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அப்படி உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களினால் நீ எப்பொழுதுமே மனதிற்குள் கலக்கமாகவே இருந்து கொண்டிருக்கின்றாய்.
சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் செய்கின்ற விஷயங்கள் அப்படி. அதிகமாக உறக்கம் வருவதும், எதற்கெடுத்தாலும் கொட்டாவி வருவதும், என்ன செய்து கொண்டிருந்தாலும் சுறுசுறுப்பு இல்லாமல் இருப்பதுமே செய்வினைகளினுடைய அறிகுறிகள்தான். அதே நேரத்தில் குடும்பத்திற்குள் இருபத்தி நான்கு மணி நேரமும் சண்டைகளும் சச்சரவுகளும் இருந்து கொண்டே இருக்கும். ஒருவரோடு ஒருவர் ஒற்றுமையாக ஒரு பொழுதும் பேசியது கிடையாது. எப்பொழுதுமே இவர்கள் மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களோடும் வாழ்க்கையில் எந்த ஒரு சிந்தனைகளும் இல்லாமல் இருந்து கொண்டிருப்பார்கள். இது போன்று நீ இருந்தால் நிச்சயமாக உனக்கு ஏதோ செய்வினைகள் இருப்பதாகத்தான் அர்த்தம். சரி, செய்வினைகள் எப்படியோ உன்னை நெருங்கிவிட்டது. அப்படியானால் இனிமேல் இதை எப்படி உன்னிடத்திலிருந்து மீட்டு கொண்டு வருவது என்று யோசிக்கின்றாயல்லவா? நிச்சயமாக எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு இருக்கின்றது. எல்லா விஷயங்களுக்கும் ஒரு முடிவு இருக்கின்றது. அது போன்ற ஒரு முடிவுதான் இன்று உனக்கு கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, எவ்வளவு செய்வினைகள் செய்யட்டும், என்ன வேண்டுமானாலும் தேவையில்லாத விஷயங்களை செய்யட்டும், உன்னால் இதையெல்லாம் ஒரே நாளில் முறியடித்து விட முடியும். எப்படி என்று யோசிக்கின்றாயல்லவா? தெய்வத்தை பாதத்தை சரணடைந்து தெய்வமே கதி என்று இரு. இறைவன் மீது அதிக நம்பிக்கை வைத்து தெய்வம் நமக்கு கொடுக்கும் என்று நம்பு. எப்பொழுதும் நமக்கு தெய்வம் உறுதுணையாக இருக்கும் என்று எண்ணி எந்த சூழ்நிலையிலும் எதிர்மறையாக எந்த ஒரு விஷயங்களையும் சிந்திக்காமல் நேர்மறையான எண்ணங்களோடு இருப்பேன் என்கின்ற உறுதி வாக்கினை உனக்குள் நீ எடுத்துக்கொள். நீ உறுதியோடு இருக்கும் வரை, நேர்மறையான எண்ணங்கள் இருக்கும் வரை எந்த ஒரு செய்வினைகளும் உன்னை நெருங்கி விடாது. என் பிள்ளையே, அப்படியும் அதையும் மீறி உன்னை நெருங்கிவிட்டது என்றால் இனிமேல் இந்த தாயானவள் உன்னை காத்திடுவேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் அதற்கு என் பிள்ளை முதலில் உன் மனதில் இருக்கின்ற தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நன்மைகளை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிரு. நடக்கவிருக்கின்ற கெடுதல் கூட நல்லதாக மாறிவிடும். உனக்கு வரவிருந்த கஷ்டங்கள் கூட நல்லதாக மாறிவிடும். இப்படி இந்த வாழ்க்கையை உனக்கானதாக்க நீ இது போன்ற செய்வினைகளை எல்லாம் முறியடித்து மேலே வர வேண்டும். உன்னுடைய இல்லத்தில் மஞ்சளும் கல் உப்பும் கலந்த நீரை எல்லா இடத்திலும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் தெளித்து விடு. நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும்.
என் குழந்தைக்கும் வாழ்க்கை நினைத்தது போல மாறிவிடும். அதன் பிறகு நீயே நினைத்தாலும் எந்த செய்வினைகளும் உன்னை நெருங்கிவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு இந்த தாயானவள் நான் துணை இருக்கும் பொழுது இந்த அறிகுறிகளை நீ உணர்ந்தாயானால் சட்டென்று என் பிள்ளை உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை மூலை முடுக்குகளிலும் மஞ்சளும் கல்வுப்பும் கலந்த நீரை தெளித்துவிடு. அதன் பிறகு உனக்கே நல்ல மாற்றங்கள் தெரிய வரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.